ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி சேர்க்காத ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்புக்கு இன்னும் 2 கரண்டி சாதம் எக்ஸ்ட்ரா சாப்பிட தோணும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு பவுலில் 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு அதை ஒரு குக்கரில் மாற்றிக்கோங்க. அது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு நல்லா குழைவாக வேக வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போது நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கழுவிட்டு அதை ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா நம்ம அரைக்கணும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு காஞ்சதும் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ இது கூட 5 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் 10 சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்குனதும் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா 2 நிமிஷம் வதக்கிட்டு அதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி சாருக்கு மாற்றி தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பை நல்லா மசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு தாளிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், வெங்காயத்தை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்குனதும் 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதில் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது புளிக்கரைசலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சிட்ருக்கும் போது நம்ம வேக வச்சு வச்ச பருப்பை சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை மேலே தூவிக்கோங்க. சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.